ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே எலிஜிபிள் தான். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் சைன் வந்து போட்டுடுங்க. அதுக்கடுத்து இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா 13/1/2021க்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய இமெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா Tamil Nadu veterinary and animal sciences university veterinary college and research institute Orathanadu. So இங்கே தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் 1. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்ட், இது பர்மனெண்ட் ஜாப்ல வந்து கிடையாது. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா M Pharm master of pharmaceutical sciences or biotechnology MVSc in pharmacology இதை ஒன்று முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 ரூபாய் தராங்க, ப்ளஸ் HRயும் தராங்க. அதுக்கடுத்தாக ஆன்லைன் இன்டர்வியூ என்னைக்கு வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்கன்னா 22/1/2021 அன்று இதற்கான ஆன்லைன் இன்டர்வியூ வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 35 வயது வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி பிஹெச் கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.